ஓஹோ, சரியான தூக்கம் மக்களே. ஒன்றும் இல்லை, ஒரு மணி நேரமா பேசிட்டு இருக்கான் எஃப்ஜே. அதனுடைய எஃபெக்ட் தான் இந்த தூக்கம் வர அளவுக்கு போயிருச்சு. நானே தூங்கிட்டு தான் பார்த்தீங்களா, அவன் பேசின பேச்சை பார்த்துட்டு அஞ்சு நிமிஷம் நானே தூங்கிட்டேன். உள்ள இருக்கிற சாண்ட்ரா முத கொண்டு பல பேர் தூங்கியிருந்தாங்க. கேப்டன்சி டிஸ்கஷனுக்கு பிக் பாஸ் சொன்ன அட்வைஸா இருக்கட்டும், எப்பா முடியலரா பாமி அப்படின்ற மாதிரி இருந்தது. இன்னொரு பக்கம் அன்சீன் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. லைவ்ல நடந்த அப்டேட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்துருவோமே. வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை பண்ணிடுவீங்கன்னு நான் நம்புறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். அன்சீன் ப்ரோமோல நாமினேஷனை பேஸ் பண்ணி தான் ப்ரோமோ வந்திருக்கு. யார் யாரெல்லாம் நாமினேட் ஆயிருக்காங்கன்றதை அந்த ப்ரோமோலேயே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலா ஒரு சின்ன திருத்தம். நேற்று என்ன சொன்னேன், யார் யார் எஸ்கேப் ஆயிட்டாங்க, அரோரா, வியானா மற்றும் எஃப்ஜே எஸ்கேப் ஆயிருந்தாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா நாமினேஷன்ல. அவங்க ரெண்டு பேர் கிடையாது, அரோராவும் நாமினேஷன் வந்துட்டாங்க, வியானாவும் நாமினேஷன் வந்துட்டாங்க. பதிமூணு பேர் நாமினேஷன் கரெக்ட் தான். அந்த ரெண்டு நேம் மாறி இருக்கு. ஒன்னு வந்து வினோத் எஸ்கேப் ஆயிருக்காரு, கமர்தீன் எஸ்கேப் ஆயிருக்காரு. வினோத், கமர்தீன், எஃப்ஜே இந்த மூணு பேர் எஸ்கேப் ஆயிருக்காங்க. அரோரா மற்றும் வியானா நாமினேஷன்ல சிக்கியிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. So it was a good nomination process அப்படின்றத நான் பாக்குறேன். இந்த வாரம் ரெண்டு தின் ரெண்டு ரெண்டு தின்ன ஆசையா அப்படின்றத நம்ம எதிர்பார்க்க வேண்டியது. இது ஒரு பக்கம். அதை தாண்டி பிக் பாஸ் வந்து நிறைய அந்த ஒரு இம்பாக்டான ஒரு கவுண்டர் செஷன் அந்த என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாரு. பிக் பாஸே வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ண எப்படி இருக்குமோ எல்லாரையும் வச்சு கலாச்சிட்டு இருந்தாரு. வியானாவை பாட்டு பாடுறதா இருக்கட்டும், சுபிக்ஷா என்ன நாமினேஷனுக்கு முன்னாடி ஒரு மாதிரி நாமினேஷனுக்கு பின்னாடி வர மாதிரி என்ன இப்படிலாம் பண்ணிருக்கீங்கன்ற மாதிரி சுபிக்ஷாவா இருக்கட்டும், ஆயிரத்தி முந்நூறு பாடல் பாடணும் கானா வினோத், அப்பதான் நான் உன்னை வந்து சிஷ்யான்னு கூப்பிடுவேன், ஸோ ஆல்ரெடி என் சாண்டி அப்படிலாம் பண்ணியிருக்கான், நீ இப்படி பண்ணோன்றதா இருக்கட்டும். அடுத்து இவங்களை போயிட்டு சாண்ட்ரா மற்றும் பிரச்சனை கலாச்சதா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் கனியை வச்சு கனிக்கும் பிக் பாஸுக்கும் ஒரு ட்ராக் ஓடுதுல, அந்த ட்ராக்கை கலாச்சதா இருக்கட்டும், இஷ்டனா பேசுவீங்க இல்லைன்னா அப்படி விடுவீங்கன்ற மாதிரி வேற மாதிரி ஒரு சில சம்பவங்களும் நிறைய நடந்துட்டு இருந்தது. Okay, it was fun filled entertainment அப்படின்றதான். ஒரு பக்கம் லிவிங் ஏரியா கூப்பிட்டார்ல பிக் பாஸ், லிவிங் ஏரியா கூப்பிட்டு என்ன சொன்னாரு, ஒரு பக்கம் ப்ராமிஸ் சத்தியம் செய்யுங்க எஃப்ஜே, சத்தியம், you want to promise me அப்படின்ற மாதிரி சொல்லி சத்தியம் பண்ண சொல்றாரு. எதுக்குன்னு பார்த்தா ஆல்ரெடி விக்ரம் வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்காராம். அந்த ப்ராமிஸை ஃபாலோ பண்ணி ஓப்பன் அவுட் பண்ணி இப்போ கேம் பிளே பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ நாங்க உன்னோட பெஸ்ட்டை பார்க்க வேண்டியது எஃப்ஜே, ஸோ அந்த கேப்டன்சியை நீ மெச்சூரா ஹேண்டில் பண்ணணும், இதெல்லாம் பண்ணுவேன்னு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடு, சத்தியம் பண்ணு அப்படின்ற மாதிரி கேட்கறாரு. உடனே எஃப்ஜேவே சத்தியம் பண்றான். ஒரு பக்கம் என்னன்னா விஜேஎஸ் வந்து இவருடைய கேப்டன்சி பார்க்கணும்னு நினைக்கிறாரு, இன்னொரு பக்கம் பிக் பாஸ் வந்து சத்தியம் பண்ணுன்ற மாதிரி சொல்றாரு. என்ன பிக் பாஸ் வந்து எஃப்ஜேவை ப்ரொமோட் பண்ண ட்ரை பண்றாங்களோ அப்படின்ற ஃபீல் வருது. விஜேஎஸும் சொல்றாரு, இவரும் வந்து சொல்லும் போது என்னது இது அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் ஒரு ஃபீல் ஆச்சு. So they are promoting some players அப்படின்றது இங்க கிளியரா தெரியுது அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. இல்லைன்னா பிக் பாஸ் ஏன் சொல்லணும், மற்ற யாருக்குமே சொல்லாதுன்னு ஏன் உனக்கு சொல்லணும் அப்படின்றதையும் ஹைலைட் பண்ணிட்டு வேற சொல்றாரு. மற்ற யாருக்கும் நான் சொல்லலை, ஆனா நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னும் போது ஸோ அதுல சம்திங் இருக்குல்ல அப்படின்ற ஒரு ஃபீல் ஆச்சு. இதுக்கு நடுவில் அரோரா வேற, ஒரு பக்கம் விக்கி விக்கின்னு செல்லமா விக்கியை கூப்பிடும்போது அரோரா வேற, பிக் பாஸ் எங்களையும் செல்லமா கூப்பிடுங்க பிக் பாஸ் அப்படின்றதா இருக்கட்டும். அரோராவை பாராட்டினார். ஸோ போன வாரம் நல்லா பண்ணீங்க, ஓப்பன் அப் ஆனது நல்லதுன்னு சொன்னோடனே என்னையும் செல்லமா ஏதாவது கூப்பிடுங்க, அப்ப ஆறுக்கு அப்புறம் ஏழு எட்டுன்னு கூப்பிடலாமா அப்படின்ற மாதிரி அங்க அரோராவுக்கு ஒரு மொக்கை. அதுக்கப்புறம் அரோன்னு கூப்பிடுங்க பிக் பாஸ்ன்ற மாதிரி அரோரா கிட்ட பேசிட்டு ஸ்கூல் பிரிக்க ஐ மீன் இந்த கேப்டன்சில அவரு சில ரூல்ஸ் அண்ட் விதிமுறைகள்லாம் போடுறார். ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, போன வாரம் நிறுத்தப்பட்ட கானா பாக்ஸு, ஓப்பன் மைக் கான்செப்ட், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விட்டதெல்லாம் நான் எடுத்துட்டு வர போறேன்ற மாதிரி அவரோட அட்வைஸ், ஐ மீன் அந்த திட்டங்களை வகுத்து கொண்டிருந்தார். நடுவுல பிக் பாஸ் சிரிச்ச சீன்லாம் மாசா இருந்துச்சு, கலாச்சிட்டு இருந்தார். இது ஒரு பக்கம் நடக்குது. ஸோ ஆக மொத்தத்துல இது எஃப்ஜேவோட இந்த வார கேப்டன்சிக்கான பேர் என்ன தெரியுமா? Bigg Boss art school. அதுதான் ஐடியா. ஸோ இங்க வந்து எல்லாரும் ஒர்க்ஷிப் கண்டக்ட் பண்ண போறோம். ரம்யாவோட ஆடல் பாடல், விஜே பார்வதியோட பேச்சு திறமை, அந்த விஜே ரோலு, அதுக்கப்புறம் ஓப்பன் மைக் கான்செப்ட், கானா பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இவரு கானாவோட பாடலும் இன்னொரு பக்கம் சுபிக்ஷாவோட கானா பாக்ஸும் அது ரெண்டும் சேர்ந்து பண்ண போறோம் அப்படின்ற டிஸ்கஷன். இதுல ஏகப்பட்ட விதிமுறைகள் வகுக்கிறார். முதல்ல மைக்கு மைக்கு போடாதவங்களுக்கு என்ன விதிமுறை அப்படின்றது பாத்தீங்கன்னா, ஸோ மைக்கு பிக் பாஸ் கிட்ட இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. எப்படி பிக் பாஸ் கிட்ட இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சுன்னா அவங்க முப்பது நிமிஷம் பேசாம இருக்கணும், வாய் பேசாம இருக்கணும் அப்படின்றது. இது நேத்து நைட்டே பிளான் பண்ணதான், விக்ரம் அண்ட் எஃப்ஜே பேசினதான். இதுல பார்வதி சும்மா இருக்க மாட்டாடா, பார்வதி அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க மாட்டாடா, கொஞ்சம் யோசிச்சுக்கடா அப்படின்னும் போது உடனே பார்வதி சொன்ன மாதிரி எழுந்துக்கிறாங்க. எப்பா பேசாம இருக்கிறதெல்லாம் எப்படிப்பா, அது ரொம்ப கஷ்டமா அப்படின்னும் போது, அதெல்லாம் இல்ல பாரு, நீங்க எவ்வளவு கான்சியஸா இருக்கணும்ன்றது தான் முக்கியமே. இது நீங்க தான் அந்த மைக்கை மறந்துட்டு வரீங்க, வேற யாரும் மறந்துட்டு வரல. அதுல நீங்க கான்சியஸா இருக்கணும், உங்களை நிறுத்தக்கூடாதுன்றது என்ன என்ன இல்ல, மைக்கை நீங்க கன்ஃபார்ம் போட்டு வரணுன்றதான் என்னன்ற மாதிரி அங்க வாக்குவாதம் மாத்தி மாத்தி போயிட்டு இருந்தது. இல்ல நாங்க சொல்ல வந்தது அப்ப மறந்துடுவோம், நாங்க ஒரு மைண்ட்ல வச்சு வந்து பேசும்போது அது மறந்துடுவோம், இதெல்லாம் போயிரும்ன்ற மாதிரி பார்வதி சொல்ல, அதுல இல்ல இல்ல இது கரெக்டு தான், நீங்க சொல்ல வர்றதை மறக்க கூடாதுன்னா அப்ப நீங்க மைக்கை ஒழுங்கா போடுங்க. ஸோ நீங்க கான்சியஸா இருந்து மைக்கை போறதெல்லாம் ரொம்ப முக்கியம், அதை நீங்க கரெக்டா பண்ணீங்கன்னா இது பிரச்சனை கிடையாது. ஸோ உங்களுக்கு பிரச்சனை நீங்களா மாத்திக்காதீங்கன்ற மாதிரி சொன்ன உடனே ஒட்டுமொத்த வீடுமே அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்குச்சு. அது உங்க மேலதானே தப்பு, மைக்கு போடாது, அவன் மேல தப்பு கிடையாது. ஸோ நீங்க அதுக்கப்புறம் இது பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் நான் தூங்கிட்டே இருந்த நானு இப்ப தூங்கக்கூடாதுன்னு முடிவுக்கு வந்தேன்னா அந்த ஒரு நாள் என்னை நிக்க வச்சாங்க, அதனுடைய பலன் என்னன்றது எனக்கு தெரியும், அதைத்தான் நான் சொல்றேன். இப்ப நீங்க அதை அனுபவிச்சு பாருங்க, கரெக்டா எல்லாமே மாறும் புரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அடுத்து தூங்குறவனுக்கு என்ன பண்ணணும்னா பதினஞ்சு நிமிஷம் வெளியே போய் கார்டன் ஏரியால நிக்கணுமா தூங்கினா, அதையும் ஒரு பக்கம் ரெண்டாவது ரூலா போயிட்டாரு. அதுக்கப்புறம் வீட்டுல அந்த முடி எப்படி அந்த முடி கிளீன் பண்றது, அப்புறம் பாத்ரூம், இந்த மாதிரி சில சில பேசிக் டிசிப்ளினை தான் ரூல்ஸா போட்டிருக்காரு. உடனே டிசிப்ளின்னா டிசிப்ளின் அக்கா வந்துருவாங்களே, அவங்க வந்து இதெல்லாம் நீங்க பேசிக்கா கத்துக்கணும், இதை தான் நான் வந்து சொன்னனே அது சொன்னனே இது சொன்னேன்னு இவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. அடுத்து பார்வதி பார்வதி அக்காவுக்கு என்னன்னா அவங்க நிறைய வார்த்தைகள்லாம் விட்டுருவாங்க. வந்து என்ன சொல்றாங்க, விஜே சொல்லியிருக்காரு டிசிப்ளினை பத்தி. ஸோ இப்ப நம்ம பக்கத்துல இருக்கோம், நமக்கு எஜுகேட் பண்ணுங்க, நம்ம வார்த்தை விட்டதா ஹர்ட் பண்றது, இந்த மாதிரி சில வார்த்தைகள் பண்ணிட்டேனா இதெல்லாம் பண்ணிருங்க, எனக்கு சொல்லி கொடுங்க, அது தப்புன்னு சொன்னா எனக்கு வந்து எஜுகேட் பண்ணி நீங்க சொல்லி கொடுத்து எனக்கு புரிய வைக்கணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்க சொல்றது தப்பு கிடையாதான், மத்தவங்க வந்து சொல்லி புரிய வைக்கணுமா, எஜுகேட் பண்ணணுமா, இம்பல்சிவ் மோட்ல நான் பல விஷயங்கள் பண்ணிடுவேன், அதை நீங்க இதெல்லாம் வந்து சொல்லணுன்ற மாதிரி இங்க ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனை போடுறாங்க. இங்க மத்தவங்க வந்து சொல்லி புரிய வைக்கணுமா. உடனே வந்து வினோத் நான் கை தூக்கி ஒரு விஷயத்தை கேட்கிறார். ஆமாங்க நாங்க சொன்னோன்னா எனக்கு தெரியும், நீங்க போங்கன்ற மாதிரி சொல்லுவாங்கன்ற மாதிரி வினோத் ஒரு கவுண்டர் போட்டு அங்க பார்வதி ஆஃப் பண்ண தருணம் நல்லா இருந்துச்சு. உடனே பார்வதியில பழச கேரி பண்ண வேண்டாமே, பழைய டைம்ல அப்படித்தானே பிஹேவ் பண்ணிருக்க வேண்டாமே அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் விக்ரம் எழுந்து என்ன சொல்றாருன்னா, ஓகேங்க நான் ஒத்துக்கிறேன், ஆனா ஒண்ணு, அவங்க பப்ளிக்கா அசிங்கப்படுத்திட்டு பிரைவேட்டா சாரி கேட்கறதுலாம் வேணாம், பப்ளிக்கா அசிங்கப்படுத்தினா பப்ளிக்கா வந்து சாரி கேட்கட்டும்ன்ற மாதிரி அங்க ஒரு போர்டு விக்ரம் போடுறாரு. கரெக்ட் தானே, எல்லாரும் முன்னாடி நீங்க பேசிடுவீங்களா, தனியா வந்து சாரி கேட்டா என்னது, எல்லாரும் முன்னாடி கேளுன்ற மாதிரி சொல்லி விஷயங்களை சொல்றாரு. அதுக்கப்புறம் திரும்ப பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, விக்ரம் அது சரியா எனக்கு சொல்லி புரிய வைக்கல, விக்ரமே அது சரியா எனக்கு புரிய வைக்கல. அட பாவிங்களா எம்மா, முதல்லயே பானை பத்திரம் ஓனாடி கூப்பிடாத, பானைன்னு கூப்பிடாத, அது அப்படிதான் மீன் ஆகுதுன்னு கார்டன் ஏரியா சொல்லிட்டாரு. திரும்ப ரெண்டாவது வாட்டி சொன்னாரு, இது பழமொழி தானேன்னு சொன்னது நீ. அடுத்து அரோரா சொல்லி இந்த வக்கரம் விக்ரம் கூப்பிடாதுன்னு சொன்னாரு. நான் யோசிக்கிறேன் இதெல்லாம் பண்றேன்னு தான் சொன்னீங்க. அவர் என்னதான் பொறுமையா சொல்லி புரிய வச்சாலும் புரியிற நிலைமையில நீங்க இருக்கணுங்க. சோ எல்லாரும் வீட்டுக்குள்ள இருக்கிற அனைத்து நபர்களும் பார்வதிக்கு எஜுகேட் பண்ணுங்க மக்களே, பார்வதிக்கு சொல்லி கொடுங்க மக்களே அப்படின்ற நிலைமையா ஆயிப்போச்சு. அப்படிதான் பார்வதிக்கு எதுவுமே அவங்க இம்பல்சிவ் மோட்ல கோவத்துல என்ன வேணாலும் பேசிடுவாங்களாம், எஜுகேட் பண்ணிட்டு அதை வீக்கெண்ட் வரையும் எடுத்துட்டு போக கூடாதான். ஸோ அவங்க சொல்ற கான்செப்ட் என்ன, தயவு செய்து இது வீக்கெண்ட் எடுத்துட்டு போயிடாதீங்க அப்படின்றதான் சொல்ல வராங்க. அதுல அதுலயும் சொல்லிடுறாங்க, எடுத்துட்டு போறதும் போகாதும் உங்க விருப்பம், பட் முன்னாடியே சொல்லிட்டீங்களா திருத்திக்கலாம்லான்ட்டு. இப்பயே நீ பேசக்கூடாது. நான் என்ன கேட்கிறேன், பேசிட்டு திருத்துறதுக்கு விட பேசாம இருக்கிறதே பெட்டருன்றது நான் சொல்றேன். இப்போ ஒரு விஷயத்தை பேசிட்டு தப்புன்னு புரிஞ்சுக்கிறத விட நீ இந்த மாதிரி பேசக்கூடாது, ஆல்ரெடி ரோஸ்ட் வாங்கியிருக்கணும்னு அதை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது உங்க கையில இருக்கு. நீங்க கண்ட்ரோல் பண்ணணும். அதை விட்டுட்டு நீங்க பேசிட்டு இதை எடுத்து உரைங்க அப்படின்றது எனக்கு ஃபேரா படல. பேசாம ஐ மீன் சம்டைம்ஸ் ஒரு சில வாட்டி வந்தா ஓகே, இதை நீங்க கான்ஸ்டன்டா ரிப்பீட் பண்ணும்போது அதை நீங்க உங்களை கண்ட்ரோல் பண்ணணும். அதை வச்சு அவங்க இது பண்றாங்கன்னா அது அவங்களுடைய பிளே, அதை விட்டது யாரு, நீங்க தான் அப்படின்றத சொல்லி வீடியோ முடிக்கிறேன். Bye guys.